வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்கு உணவு திட்டம் என்ற தலைப்பினை எடுத்து சிந்திக்க இருக்கின்றோம். உணவு திட்டம் என்பது நாம் உண்ணும் உணவில் ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடித்தல் என்ற அளவில் திட்டமிடப்படுகிறது. பொருந்தும் முறையில் உலக மக்கட்கெல்லாம் பொதுவாக உணவு திட்டம் வகுத்து உள்ளார் நம் அருட்தந்தை. உணவு என்றால் என்ன அப்படின்னு வலைத்தளத்தில் ஆராய்ஞ்சு பார்த்தப்போ எனக்கு கிடைத்த விளக்கம் இதுதாங்க. உள் என்ற மூலத்திலிருந்து உருவான சொல் உணவு. உண் உண்ணுதல் என்பது உட்கொள்ளுதல் அப்படிங்கிற பொருளில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது மனிதனின் வயிற்றுக்குள்ளே செல்லும் தகுதி கொண்ட அனைத்தும் உணவுதான். நாம் உட்கொள்ளும் ஊட்டம் தரும் தகுதி பெற்றவை அனைத்துமே உணவுதான். உணவு எவ்வளவு முக்கியமானது? மனிதன் பிறந்ததிலிருந்து இறுதி காலம் வரை, அதாவது அவனது இறுதி மூச்சு வரை இரண்டு விஷயங்கள் தொடர்ந்து விடாமல் வருகிறது. அதுதான் சுவாசம், மற்றொன்று உணவு. நம் உடல் சீராக செயல்பட உண்ணும் உணவு மிகவும் அவசியங்க. நமது உடல் இயக்கத்தாலும் உழைப்பாலும் வீணாகும் ஆற்றல் மீட்டுக்கொள்ள உள்ள வழிகளில் மிக முக்கியமானது நாம் உண்ணும் உணவு. உணவின் மூலம் நமது உடலை இயக்குவதற்கு தேவையான எனர்ஜி, ஆற்றல், சக்தி கிடைக்குதுங்க. உடல் சோர்வை போக்கிக் கொள்ளவும் இழந்த ஆற்றலை மீட்டுக்கொள்ளவும் இயற்கை நமக்கு அளித்துள்ள வரந்தாங்க பசி அப்படிங்கிற உணர்வு. பசித்து புசி அப்படிங்கிறது பழமொழி. பசித்து புசிப்பது அவசியமா? பழக்கத்தின் காரணமாக மனித இனம் இக்காலத்தில் பல தடவை உணவு உட்கொள்கின்றோம். நொறுக்கு தீனி அப்படிங்கிற வகையில் எங்கு சென்றாலும் எந்த நேரத்திலையும் இளைய சமுதாயம் ஏதாவது ஒன்றை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குதுங்க. உணவு அதிகம் உட்கொண்டால் செரிமான கருவிகள், டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ் கெடுவதோடு அந்த உறுப்புகள் தொடர்பான நோய்கள் வந்துருங்க. அளவோடு உண்டால் உடல் உணவை செரிக்கும், அதிகமாக உண்டால் உணவு உடலை செரிக்கும். உணவு உண்ண வேண்டும் என்பதற்கு நம் அருட்தந்தை அளித்துள்ள கவிதையை பார்க்கலாங்களா? இருப்பது நாம் புசிப்பதற்கே என்பார்கள் பாமரர்கள், இருப்பதற்கே புசிக்கின்றோம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள், இருப்பதனால் புசிக்கின்றோம் என்பார்கள் முடிவறிந்தோர். இருப்பது ஏன் புசிப்பது ஏன் எனும் கேள்விக்கு இவையே பதில்கள்.
இருப்பது நாம் புசிப்பதற்கே என்பார்கள் பாமரர்கள். நாம் உயிர் வாழ்வதே உணவு உண்பதற்காகத்தான் அப்படிங்கிறவங்க உணவின் உயிரின் விளக்கம் அறியாத பாமர மக்களுங்க. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பதற்கிணங்க பசி வந்தபோது கிடைப்பதை உண்ணும் விலங்கு மனமுடையோர் இவர்கள். நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான உணவு உண்கின்றோம் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள், சிந்தனையாளர்கள். அளவோடு உண்ண வேண்டும். உணவே உடலாக வந்துள்ளது. உணவை உண்டுதான் உயிர் வாழ வேண்டும். உணவில் அளவு முறை மீறிட மாறிட தீங்கு நேரும் என்பதால் அளவோடு உணவே உடலாக வந்துள்ளது. ஆகையினால் உணவை உண்டுதான் உயிர் வாழ வேண்டும். உணவில் அளவு முறை மீறிட மாறிட உணவாகவே உடல் மாறியும் போகுமன்றோ? அவ்வப்போது சரியான முறையை திட்டமிட்டு அளவு முறை கண்டு அளவோடு சாப்பிட வேண்டியது பொறுப்பு உணர்ச்சிமிக்க செயலாகும். திட்டமிட்ட உணவு முறையால் நோய் வருமுன் காப்பது அறிவுடைமை ஆகும், அறிவுடையர்கள் செயல் ஆகும். உணவில் எளிமை, உழைப்பில் கடுமை, ஒழுக்கத்தில் உயர்வு, இதுவே உத்தமர்தம் இயல்பு ஆகும். உணவில் எளிமை என்பது சாத்வீக சைவ உணவை குறிப்பது ஆகும். உணவில் பொருந்தும் உணவு, பொருந்தா உணவு என இரு வகை உண்டு. பொருந்தும் உணவு தாவர உணவு ஆகும். பிற உயிர்களிடத்தில் அன்பு கொண்டு உணவு முறையை திருத்தி திட்டமிட்டு உண்டு உயிர் வாழும் முறையை நம் குழந்தைகளுக்கு நாம் சொல்லித் தருவோம். தாவர ஆகாரத்தை உண்ணுவதால் குடலுக்கு வலிவு ஏற்படுகிறது. சுலபமாக உடலுடன் கலந்து சத்தாக மாறிவிடுகிறது. உணவுக்காக உயிர்கொலை செய்வது அநீதியாகும். இயற்கை உணவு மிகவும் நல்ல உணவு முறை ஆகும். திட்டமிட்ட உணவு என்பதில் உணவில் துறவு கொள்ளல் ஓர் அம்சமாகும். அதென்ன உணவிலே துறவு? நாம் உண்ணும் உணவை முற்றிலும் துறந்து விட வேண்டுமா? பட்டினி கிடந்து உடல் மெலிய வேண்டுமா? இல்லைங்க, கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். உணவிலே துறவு என்றால் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோங்க. உணவு சுவையாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட சாப்பிடணும் போல் தோணுது. ஆனால் நமது முன் அனுபவத்தால் இப்போ சாப்பிட்ட அளவு தான் ஜீரணமாக முடியும். அதுக்கு மிஞ்சினா அளவும் அமிர்தமும் நஞ்சு. இதை நாம் நினைவுக்கு கொண்டு வந்து இனிமேல் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சாப்பிடும் செயலை அங்கேயே அதோடு நிறுத்தக்கூடிய செயல்தாங்க துறவு. அதாவது அறிந்த அறிவுக்கு நமது செயல் ஒன்றுபடுது பாருங்க, அதுதாங்க துறவு. அதாவது உணவில் துறவு. இப்படித்தான் உணவு உண்ண வேண்டும் என்ற நெறிமுறை கூட திட்டமிட்ட உணவு முறை தாங்க. பசிக்கு நாம் உணவு உண்கிறோம், வாயில் போட்டு மென்று முழுங்கிறதோட சரிங்க, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் உண்ணும் உணவை ரசம், ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் அப்படிங்கிற 7 தாதுக்களாக மாற்றுறது யாரோட வேலைங்க? இயற்கை இறைநிலையோட அற்புத வேலைங்க அது. நாம் உண்ணுகிற செயலுக்கு விளைவாக ஆற்றலை தருவது இறைநிலையே.
அளவோடு திட்டமிட்டு உணவு உண்ணும்போது இறைநிலையின் செயலுக்கு நாம் தீங்கு விளைவிப்பது இல்லை. திட்டமில்லாது அளவுக்கு மேலே அடிக்கடி உண்ணும் பழக்கத்தால் உடலில் ஜீரண கோளாறுகள் ஏற்பட்டு நோய்கள் உண்டாகுதுங்க. மகரிஷி அவங்க அமெரிக்கா சென்றிருந்த போது ஒரு அன்பர், திட்டமிட்ட அளவான உணவு என்கிறீர்களே, ஒரு மனிதன் எந்த அளவு உணவு சாப்பிடலாம், what is the quantity அப்படின்னு கேட்டாராம். நமது அருட்தந்தை சொன்னாங்களாம், அந்த மாதிரி அளவு இல்லை இன்னது அப்படின்னு இவ்வளவுன்னு நான் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் அளவு முறை மாறும். அதை நீங்களே தான் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு முறை இருக்கிறது. காலை, மதியானம், இரவு அப்படின்னு 3 வேளை சாப்பிட்றீங்கன்னா, காலை வேளை உணவு சாப்பிட்டு முடித்தா பிறகு அடுத்த மதிய உணவு சாப்பிடணும். அப்படிங்கிறப்ப மதிய உணவு 1 மணிக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா 12 மணிக்கே பசி எடுக்கிற அளவுக்கு காலை உணவு இருக்கணுங்க. அதுதான் அளவு. 3 இட்லியா 4 இட்லியா, 3 ப்ரெட்டா 4 ப்ரெட்டா நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். ஒரு நாள் பசி எடுக்கவில்லை என்றால் மறுநாள் உணவின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. இது குறளுங்க. அற்றது என்பது முன்பது சாப்பிட்டது செரிமானம் ஆனது அறிந்து நல்ல பசி எடுத்த பின் உண்ண வேண்டும். இதுதாங்க பசித்து புசியோட சூக்கும். வயிறு எப்பயுமே ஃபுல்லாக இருக்கணும், நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தவறான எண்ணங்க. உணவு கொஞ்சம் குறைஞ்சிட்டா கூட ஐயோ எனர்ஜியெல்லாம் போயிருச்சு, எதையோ இழந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற நினப்பெல்லாம் வேண்டாங்க. ஊன் சுருங்கும் பழக்கம் உடலுக்கு நல்லது. கொஞ்சம் விஞ்ஞானபூர்வமாக சிந்திப்போங்க. எப்போவுமே வயிறு நிறைஞ்சி இருந்துச்சுன்னா அந்த ஜீரணத்துக்கே நம்ம உடல் உயிர் ஆற்றல் செலவாகிக்கிட்டே இருக்கும். சிந்தனை திறன் வளராது. அது மட்டும் இல்லைங்க, இயற்கையாக மற்ற 3 வகைகளில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்காம போயிருங்க. அதாவது இயற்கையாக காற்றிலிருந்து கிடைக்கும் ஆற்றல், கோள்களின் அலைவீச்சிலிருந்து கிடைக்கும் ஆற்றல், பூமியின் கதிரியக்கத்திலிருந்து கிடைக்கும் ஆற்றலாகவே நமக்கு கிடைக்காமையே போயிருங்க. சிலருக்கு சுண்ணாம்பு சத்து குறைவு, இரும்பு சத்து குறைவு, அதாவது கால்சியம் டெஃபிஷியன்சி, அயன் டெஃபிஷியன்சி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் சப்ளிமெண்ட்டாக மாத்திரைகளை வேற சாப்பிடுவாங்க. இத்தகு காரணம் சத்தான போஷாக்கான உணவை சாப்பிடாததாங்க காரணம். நல்ல சத்து உடைய உணவாக நாம் திட்டமிட்ட உணவு முறையை பின்பற்றினால் நோயில்லாத உடலை பெறலாம். உணவில் எவற்றையும் மறுப்பதும் மிகுப்பதும் மனித உடலின் மகத்துவம் அறியாத செயலுங்க. திட்டமிட்ட உணவு உடலை வளர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படிங்கிற திருமுறள் பாடலை சிந்திக்கிறது நல்லதுங்க. வாழ்வின் நோக்கமான இறைநிலையை அடைவதற்கு உரிய வாகனம் நமது உடலுங்க. இந்த வாகனத்தை பழுதடையாமலும் ஆரோக்கியமாகவும் பாதுகாக்க வேண்டியது தாங்க உணவு தரும் ஆற்றல். தெய்வீக வாகனமான இவ்வுடலை மிகவும் அக்கறையோடும் பொறுப்புணர்ச்சியோடும் பாதுகாக்க வேண்டும்.
பாடு பாப்பா என்ற கவிதை தொகுப்பில் அம்மா கொடுக்கும் ஆகாரம் அளவாய் கொள்ள வேண்டும், அதை சும்மா அதிகம் சாப்பிட்டால் சுகத்தை கெடுக்கும் அறிந்திடுவீர் அப்படின்னு நம்ம அருள் தந்தை கூறியிருப்பது சிறுவர்களுக்கு மட்டும்தானா? சிந்திப்போம்ங்க. உணவு திட்டம் வகுத்து செயல்படுத்துவோம். திட்டமிட்ட உணவு என்பதில் உழைப்பிற்கு பின் உணவு அப்படிங்கிறதும் ஒன்றுங்க. உடல் உழைப்பு இல்லாமல் சும்மா சாப்பிட்டுக்கிட்டே சும்மா இருந்தால் என்னாகும்? உண்ணும் உணவு போதிய அளவில் செரிமானமாகாதால் உடம்பை கொழுப்பு சத்து மிகுந்து போயிருங்க. அந்த தேங்கிய கொழுப்பு ஓடிட்டு இருக்கிற ரத்தத்தில் சேர்ந்துச்சுன்னா தீமை விளையும். அவ்வாறு கொழுப்பு ரத்தத்தில் சேராமல் இருக்க வேண்டும் என்றால் உடலில் எல்லா இடங்கள்லையும் போதிய வெப்பம் இருக்க வேண்டும்ங்க. வெப்பம் குறைந்தால் இரத்தத்தில் சேர்ந்துள்ள கொழுப்பு உறைஞ்சு போகுங்க. அது நாளடைவில் இரத்த நாளங்களை அடைப்பை ஏற்படுத்தி இரத்த ஓட்ட தடை உண்டாக்கும். இருதய அடைப்பு, ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எனவே திட்டமிட்டு, அதாவது பிளான் பண்ணி உடல் பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். நமது எளிய முறை உடற்பயிற்சி இந்த உடல் கொழுப்பை கரைத்து ஆரோக்கியம் பெற சிறந்த வழி. மேலும் அஸ்வினி முத்திரை போட போட இரத்த நாளத்தை அடைச்சிக்கிட்டு இருக்கிற கொழுப்பு சத்து நீங்கி போயிருங்க. மனிதன் உடல் அமைப்பையும் உள்ள நிலையையும் ஆராய்ந்து பார்த்தால் மரக்கறி உணவே, அதாவது சைவ உணவே சிறந்ததுங்க. மனித உடல், உள்ளம் இவை அமைப்பை நோக்கி மரக்கறிகள், நஞ்சை தானியங்கள் இவை தனிச்சிறப்பாகும் அப்படின்னு மகரிஷி சொல்கிறாங்க. இந்த இரத்த ஓட்டத்திற்கு தகுதியான சத்து தரும் முட்டை, பால், தயிர், நெய் போன்றவை சாலச் சிறந்தது. சர்க்கரை, காரம், புளிப்பு, உப்பு, துவர்ப்பு, கசப்பு அப்படிங்கிற அறுசுவை நிறைந்த உணவுகள் நமது நாட்டு தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவாறு கனி கீரை வகைகளும் இணைந்த உணவு முறையே தற்கால தேவையாகுங்க. உண்ணும் உணவு நமக்கு கிடைத்த வகையினையன்றி நன்றி உணர்வுடன் உண்ணுதல் நமது கடமையாகும். மகர்ஷி இவங்க அளித்துள்ள உணவு திட்டம் பற்றி சிந்தித்தால்தான் இந்த உணவு திட்டம் சிந்தனை தலைப்பு முழுமை பெறும். காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சி ஒன்று தேங்காயோடு ஒக்கும். வேலை முடித்திட்ட பின்னர் பகல் சாப்பாடு விதவிதமாய் கறி வகையோடு அரிசி சாதம். மாலையினிலே காய்கறிகள் கோதுமையின் மாக்கொண்டு தயாரிக்கும் உணவு போதும். பாலை தனியாய் காய்ச்சி இனிப்பு கூட்டி பருகிடலாம். டீ காப்பி தேவையில்லை. என்னங்க, உணவு திட்டம் தயாராகிடுச்சுங்களா? காலை 6:30 to 7க்குள்ளே புஞ்சை தானியத்திலான கஞ்சி, கஞ்சியோடு தேங்காய் சேர்த்து உண்ணலாம். தேங்காய் துவையல் மிகவும் சிறப்புங்க. மாலை பகலில் 11 to 12:30 மணிக்கு பகல் சாப்பாடு, அரிசி சாதம், காய்கறிகள், நெய், அருமையான சாப்பாடுங்க. மாலை வேளையில் கோதுமை மாக்கொண்டு தயாரித்த ரொட்டி மாதிரி, அதாவது மீதியானவை கெட்டுப்போகாத ஆகாரம், அதோடு காய்கறிகள் கலந்த உணவு. பாலை தனியாக காய்ச்சி சுவைக்காக இனிப்பும் கூட்டிக் கொள்ளலாம். வெப்ப தப்ப நிலைக்கேற்ப பால், தயிர், நெய், முட்டை சேர்த்துக்கலாமுங்க. நரம்புகளை தூண்டி படுத்தும் காப்பி, தேநீர் மற்றும் எந்த வகையான பானங்களும் தேவையில்லைங்க. நம் அருட்தந்தை அவர்களின் இந்த உணவு திட்டம் எல்லா சீதோஷ நிலைக்கும் எல்லா நாட்டவருக்கும் பொருந்தும் திட்டங்க. உடல் உறுதிக்கும் அறிவு நுட்பத்திற்கும் அவசியமான நஞ்சை புஞ்சை தானியங்கள் உணவு திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதே இந்த திட்டத்தின் சிறப்பு ஆகும். அதிக சுவை சத்து உடைய ஆகாரங்கள் எப்போதும் சாப்பிட முயன்றால் அவற்றை உடல் ஏற்றுக்கொள்ளாது. மேலும் அனைவருக்கும் எப்போதும் இத்தகைய ஆகாரங்கள் கிடைக்காதுங்க. எனவே எளிய எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய சரிவிகித உணவே என்னாலும் தேவை. நாம் உண்ணும் உணவில் 10ல் 1 பங்கு உணவை மட்டுமே சாதாரணமாக நம்ம உடம்பு ஏற்றுக்குங்க. ஆனால் தொடர்ந்து நம்ம காயகல்ப பயிற்சி செஞ்சு வந்தால் நாம் உண்ணும் உணவில் 10ல் 3 பங்கை உடல் ஏற்கும் அற்புதம் நிகழுதுங்க. உணவிலிருந்து முழுமையான சத்துக்களை உடல் ஏற்றுக்கொள்ள திட்டமிட்ட உணவு, தொடர் உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி ஆகியவை அவசியங்க. அதனால் உடலில் போதிய ஆற்றல் ஏற்பட்டு உடல் வலு. உணவு திட்டம் என்ற மாபெரும் திட்ட மேலாண்மையில் உண்ணா நோன்பு மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பசி எடுத்த பின்னர் உணவு உண்பது அறிவுடைமை என்றால் உண்ணா நோன்பு மற்றொரு வகையில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான புத்திசாலித்தனமான நடவடிக்கையாகும். உண்ணா நோன்பால் ஜீவகாந்த ஆற்றல் சேமிப்பு நடைபெறுதுங்க. அதே சமயம் உடலில் உள்ள கழிவுகள் எல்லாம் வெளியேறுது. பட்டினியால் வாடி ஒருவர் இறப்பதற்கு முன்னர் பசியின்றி உண்டு 100 பேர் இறந்து விடுகின்றனர் என்கிறார் ஒரு அறிவியலாளர் மருத்துவர். ஆம், அளவுக்கு அதிகமாக ஒருவர் உணவு உட்கொள்வது பிறருக்கு வழங்கிய உணவை நாம் பறித்து உண்பதற்கு சமம் அப்படிங்கிறாங்க அருட்தந்தை. உண்ணா நோன்பை ஒழுங்கான முறையில் பயன்படுத்தினால் அது இயற்கையான மருந்தாக பயன்படுகிறது. உணவே மருந்து என்ற வகையில் நாம் உண்ணும் உணவினை திட்டமிட்டு வகைப்படுத்தி அனைத்து சத்துக்களும் கிடைக்கும் வகையில் ஆரோக்கியமான உணவை உண்டால் உடல் நலத்தை காத்து கொள்வது என்ற உணவு திட்டம் நம் கையில் இருந்தால் ஆரோக்கியமும் நம் வசமே. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின். இது திருக்குறளுங்க. இயற்கை மருத்துவர் நம்ம உடல் தாங்க. நமது உடலில் இருக்கும் நோய்களை குணமாக்க நம் உடலிலும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. கிருமிகள் தங்கக்கூடிய அளவுக்கு உடலில் கழிவுப் பொருட்களை வச்சிருந்தா நோய்க்கு காரணம். நார்ச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை உண்ணும்போது கழிவுகள் தேக்கமாகாமல் மலமாக, வியர்வையாக, சிறுநீராக வெளியேறிவிடும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகள் தேங்காய், அவரைக்காய், பீன்ஸ், திராட்சை, மாம்பழம், எலுமிச்சை போன்ற ஆசிட் ஃப்ரூட்ஸுங்க. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும் தன்மையும் இரத்தத்தை தூய்மைப்படுத்தும் தன்மை கொண்டவை அவை. நீரிழிவு நோயை தடுக்கும் வெந்தயம், மலமிளக்கும் தன்மை கொண்ட கடுக்காய், உணவுப் பொருட்களில் உள்ள விஷத்தன்மை நீக்கும் மிளகு, உடலை குளிர்ச்சியாக சீராக வைத்திருக்கும் சீரகம், வாயுவை கட்டுப்படுத்தும் சுக்கு, இதய தசைகளில் தேங்கும் அதிகப்படியான கொழுப்பை நீக்கி உடலை பாதுகாக்கும் பூண்டு, கிருமி நாசினி மஞ்சள். அப்பப்பா, எத்தனை எத்தனை நமது உணவு திட்டத்தில் நாம் சேர்க்க வேண்டிய மருந்து தன்மை கொண்ட உணவுகள்.
உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து தரும் காய்கறிகள், பழங்கள். ஆம், உணவே மருந்து. திட்டமான அளவான உணவு பசித்து புசித்தால் உடல் நலம் காக்கப்படுங்க. அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் கூடி நன்றி உணர்வுடன் திட்டமிட்ட உணவை உண்ணத் தொடங்குவோம் உடல் நலத்துக்கே. நல்லதோர் உணவை நமக்கு அளித்திட்ட எல்லாம் வல்ல இறைநிலையை போற்றுவோம். திட்டமிட்ட உணவு முறை அறிந்து உணவினை அளவுடன் என்ன விழிப்புடன் உண்டால் உண்டிடுவோம் உடல் நலத்துக்கே. நல்லதோர் உணவு மணிகளை விளைவித்த விவசாயிகள் வாழ்க. நல்லதோர் உணவு திட்டம் அளித்திட்ட அருட்தந்தை வாழ்க வாழ்கவே. நல்லதோர் வாய்ப்பினை அளித்திட்ட அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.